இது கதை நேரம்.
ஒரு ஊரில் மிகப்பெரிய வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் தனவந்தன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது என்று கதையை கூற தொடங்கினான் ஷராவத் ஷாரியரிடம். கதைக்குள்ள போலாம் வாங்க. ஆயிரத்தொரு அரேபிய இரவுகள், பகுதி எட்டு. மன்னர் யுனான் தன்னுடைய அமைச்சரிடம் அமர்ந்து தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு ஊரில் மிகப்பெரிய வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் தனவந்தன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது. அது என்னவென்றால், தனக்கு வரும் மனைவி நல்ல அழகுடன் இருக்க வேண்டும், ஊரிலேயே அவள்தான் சிறந்த அழகியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அப்பொழுது தன்னுடைய அம்மா சொல்கிறாள், உன்னுடைய ஆசை உன் வாழ்க்கையை கெடுத்துவிடும் என்று கூறுகிறாள். அதையும் பொருட்படுத்தாமல் அப்படி ஒரு பேரழகியை கண்டுபிடித்து திருமணமும் செய்து கொள்கிறார் அந்த ஒரு வியாபாரி. சொல்லப்போனால் அவளுடைய அழகில் மயங்கிதான் கிடந்தான். இப்படியாக அவனுடைய வேலையையும் அவன் சரிவர செய்யவில்லை, வியாபாரத்தையும் கவனிக்கவில்லை. இப்படியே இருந்ததால் செல்வங்கள் அனைத்தும் கரைந்தன. இப்படியே போனால் வாழ்க்கை நடத்த முடியாது என்று எண்ணி அவன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்தான். மனைவியிடம் சொல்லி முடித்தான். தன்னுடைய அம்மாவிடமும் அதற்கான காரணத்தையும் சொல்லிவிட்டு வெளிநாட்டுக்கு கிளம்பலாம் என்று முடிவெடுத்தான். அப்பொழுது தன்னுடைய அம்மா கூறியது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. என்னவென்றால், அழகு படைத்த பெண்ணை திருமணம் செய்தால் உன்னுடைய வாழ்க்கை கெட்டுவிடும் என்று சொல்லியது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இதை எண்ணி அவன் ஒரு யோசனை யோசித்தான். ஒரு அழகான ஒரு கிளியை ஒன்று வாங்கி வந்து தன்னுடைய வீட்டில் வைத்தான். சேவகர்களை விட்டு அந்த கிளியை நன்றாக பார்த்துக்கவும் சொன்னான். எதற்காக இவன் கிளியை வாங்கினான் என்ற யோசனை நமக்கும் வருகிறது. அந்த கிளி சாதாரண கிளி அல்ல, சொன்னதை சொல்லும் கிளியும் அல்ல, பார்த்ததை அப்படியே சொல்லும் கிளி. தன் மனைவி மீது இருந்த சந்தேகத்தினால் அவன் இப்படி கூட செய்திருக்கலாம் என்று நாமும் எண்ணலாம். அப்படியாக கிளியையும் வாங்கி வைத்துவிட்டு அனைவரிடமும் விடை பெற்று வெளிநாட்டிற்கும் சென்றான். மூன்று ஆண்டுகள் உருண்டோடின. மீண்டும் வரும்போதே தன்னுடைய அம்மா இறந்துவிட்டாள் என்ற செய்தியையும் அறிந்தான். மிகுந்த ஆழ்ந்த துக்கத்திலும் இருந்தான். அப்போது தான் வளர்த்த கிளியிடம் இங்கு என்னவெல்லாம் நடந்தது என்று கேட்டு தெரிந்து கொண்டான். மூன்று வருடங்கள் கழித்து பார்த்த அந்த கிளி அவனை மிகவும் ஆசையுடன் பார்த்து கொஞ்சியது. பிறகு அங்கு நடந்தது எல்லாம் கூறியது.
கிளி தன் மனைவி தனக்கு துரோகம் செய்கிறாள் என்பதை கூறுகிறதே, இதை நம்பலாமா வேண்டாமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஆனாலும் கிளி பொய் சொல்லாது என்று எண்ணி தன்னுடைய மனைவியை சந்தேகித்து மனைவியிடம் சண்டையிட்டான். மனைவி அப்படியெல்லாம் இல்லை, நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று அழுது மன்றாடினாள். சரி என்று அவன் வெளியே சென்று விட்டான். உண்மையில் அந்த மனைவி அவனுக்கு துரோகம்தான் செய்திருக்கிறாள். கிளி கூறியது பொய்யல்ல, உண்மைதான். நாம் செய்தது எப்படி தன்னுடைய கணவருக்கு தெரிந்தது என்று அந்த பெண் யோசிச்சு கொண்டே இருக்கிறாள். அப்போது அங்கிருக்கும் பணிப்பெண் கிளிதான் கூறியது என்று சொல்லிவிட்டாள். இதை அறிந்த அவனது மனைவி கிளியை கிளியை தன் கணவனே கொல்லும் நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி ஒரு சதி திட்டம் தீட்டினாள். வேலை பார்க்கும் பெண்களை கூட வைத்துக்கொண்டு கிளி கண்முன் மழை, இடி, மின்னல் இதெல்லாம் வரும்படி ஒரு நாடகத்தையும் நடத்துகிறார்கள். மறுநாள் அந்த வியாபாரி வீடு திரும்புகிறான். கிளியை பார்த்து நேற்று என்ன நடந்தது என்றும் கேட்டுக்கொள்கிறான். அப்பொழுது கிளி சொல்கிறது, நேற்று ஒரே இடி மின்னல் மழையாக இருந்தது அப்படி என்று சொல்கிறது. இதை கேட்ட அந்த வியாபாரி, என்ன கோடை வெயில் ஊரையே வாட்டி வதைக்கிறது, உனக்கு மட்டும் மழை பெய்கிறதா என்று சொல்லி, இப்படித்தான் நீ என்னுடைய மனைவியையும் புறம் கூறியிருப்பாயோ என்று சொல்லி அந்த கோபத்தில் கிளியை தன் கையாலே கொன்று விடுகிறான் அந்த வியாபாரி. ஆசையாக வளர்த்த கிளி ஆகையால் கவலையும் இருக்கத்தான் செய்கிறது. வருந்தி கொண்டு அமர்ந்திருந்தான். அருகில் ஒரு பணிப்பெண் வந்தாள். பணிப்பெண் நடந்தவை அனைத்தையும் வியாபாரியிடம் சொல்லிவிட்டாள். அப்போதுதான் தன்னுடைய மனைவி தனக்கு செய்யும் துரோகத்தை தெரிந்து கொண்டு, நீயே என் கையால் என் செல்ல கிளியை கொல்ல வைத்து விட்டாய் என்று சொல்லி தன்னுடைய மனைவியை அங்கிருந்து விரட்டினான். இப்படியாக கதையை சொல்லி முடித்தார் மன்னர் யுனான் அமைச்சரிடம். நான் உங்களை அந்த ஞானியை எதுவும் செய்துவிடுங்கள் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் இப்படியாக உங்களிடம் சொன்னேன், கவனமாக இருங்கள் என்று. அந்த ஞானியை எதுவும் செய்ய எண்ணம் எனக்கும் இல்லை என்று சொன்னார் அமைச்சர். அப்போது யுனானிடம் அந்த அமைச்சர் சொல்கிறார், மன்னா, நான் கூறியவை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள். இப்படியாகத்தான் பாரசீக அரசர் அந்நாட்டு இளவரசருக்கு அந்நாட்டு அமைச்சர் செய்த துரோகத்தை கருதி அவரை கொன்றது போல நீங்களும் என் மேல் சந்தேகத்தால் கொன்றுவிடுங்கள் என்று கூறுகிறார் அமைச்சர். இப்படியாக ஷராவத் தனது அன்பு கணவரிடம் கதையை சொல்லி இருள் விலகுவதை பார்த்து விழித்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அரசர் மீதமுள்ள கதையை இன்று இரவு வந்து கேட்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய அன்றாட பணியை செய்ய கிளம்பினார் அரசர்.
ஷராவத்தும் அன்றிரவு கதையை சொல்ல தொடங்க ஆரம்பித்தாள். இப்படியாக அடுத்த கதையும் தொடர்கிறது. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த தொகுப்புல பார்க்கலாம். நன்றி.